புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, நான் முன்னரே சொன்னது போன்று இப்பொழுது தவக்காலத்தினுடைய எத்தனாவது ஞாயிறு? நான்காம் ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் எத்தனை ஞாயிறு முடிஞ்சிச்சுன்னா ஈஸ்டர் வந்துடும். இன்னும் எத்தனை ஞாயிறு? ரெண்டு ஞாயிறா மூணு ஞாயிறா? மூணா ரெண்டா? ரெண்டு ஞாயிறு முடிஞ்சுன்னா அடுத்த வாரம் ஈஸ்டர். அப்படி அன்பிற்குரியவர்களே, ஈஸ்டர் நெருங்க நெருங்க இன்னைக்கு வந்த வாசகம், முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், நற்செய்தி வாசகம். முதல் வாசகத்துல இஸ்ரேல் மக்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடுவதை நாம் காண்கின்றோம். நற்செய்தி வாசகத்தில் தன்னுடைய மகன் திரும்பி வந்தவுடனே அப்பா கொழுத்த கன்றடித்து அங்கே ஒரு விழா கொண்டாடுவதை நாம் காண்கின்றோம். ஸோ நெருங்கி வந்துகிட்டு இருக்கோம், ஒரு விழா கொண்டாடுவதற்கு நாம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. ஹெமிங்வே அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் the capital of the world அப்படிங்கிற ஒரு கதையை எழுதுகிறார். அந்த கதையில் குறிப்பிட்டிருக்கின்ற செய்தி ஒன்று, அந்த அப்பா கொஞ்சம் வளமை மிக்கவர், செல்வ செழிப்பு மிக்கவர். அவருக்கு ஒரு பையன், பையன் மேல அளவு கடந்த பாசம். திடீர்னு ஒரு நாள் அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில சண்டை வருது. கோபித்துக் கொள்கிறான் பையன், ஓடி போறான். அப்பா நினைச்சாரு, எப்படியும் பையன் திருப்பி வந்துருவான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறார். அவனை அதிகமாக தேடவில்லை. இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஒரு வாரம் ஆகிறது, அப்படியே கொஞ்சம் மாதம் ஆகிறது. பையன் இன்னும் காணோம். வருத்தம் அடைகிறார், உடைந்து போகிறார். எப்படியாவது பையனை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போதுதான் முயல ஆரம்பிக்கிறார். இதுக்கு முன்னாடி அவருடைய எண்ணம், எப்படியாவது பையன் திருப்பி வந்துருவான். இப்போ இல்ல, பையன் திரும்பி வருவானோ மாட்டானோ அப்படின்னு சொல்லி பரிதவித்து போகிறார், தேடுகிறார், தேடி அலைகிறார், கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே பத்திரிகையில் இவ்வாறாக செய்தி வெளியிடுகிறார். நம்ம விளம்பரம் படுத்துவோம்ல, காணவில்லை. சில நேரத்துல போட்டோ போட்டு மாநிறம், ஆறடி உயரம், இந்த டிஷர்ட் அணிந்து கொண்டிருந்தார், இந்த ஷர்ட் போட்டு, இந்த பேண்ட் போட்டிருந்தார், இவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு இவ்வளவு ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவரும் விளம்பரப்படுத்துகிறார். என்னன்னா, தன்னுடைய மகனை நோக்கி, மகனே, நீ செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், நீ செஞ்ச குற்றங்களை நான் மன்னிச்சிட்டேன். இந்த நாள்ல, அதாவது ஞாயிற்றுக்கிழமைனே வச்சுக்கோமே, ஞாயிற்றுக்கிழமை ஏழு பதினைந்து மணி திருப்பலி, இந்த திருப்பலியில இந்த இடத்துல நீ வந்துரு, நான் உன்னை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா இடத்துலையும் போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாரு, விளம்பரம் அடித்து ஓட்டுகிறார்.
அன்பிற்குரியவர்களே, அவன் பேரு பாக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இதுல குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாக்கோ அப்படிங்கிறது பொதுவான பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏறக்குறைய அந்த திருப்பலிக்கு இந்த பதினஞ்சு ஏழு பதினஞ்சு திருப்பலிக்கு நம்ம இன்னைக்கு சொல்லிட்டோம், நிறைய பேரு வர வேண்டாம், சாயந்தர திருப்பலிக்கு வாங்கன்னு சொல்லி. அந்த திருப்பலிக்கு பார்த்தோம்னா ஒரு எண்ணூறு பாக்கோ, எத்தனை பாக்கோ, எத்தனை பாக்கோ, ஒரு எண்ணூறு பாக்கோ அந்த திருப்பலிக்கு வந்திருக்கிறாங்க. அவர் வெளியிட்டு இருந்த செய்தி, நான் உன்னை மன்னிச்சுட்டேன், உன்னை நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறேன், நீ இத்தனை மணிக்கு திருப்பலிக்கு வந்துவிடு. இந்த செய்தியை பார்த்த எத்தனை பாக்கோ வந்திருக்கிறாங்க? எண்ணூறு பாக்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த எண்ணூறு பேரும் அன்பை தொலைத்து விட்டு, தங்களுடைய தந்தையை தொலைத்து விட்டு, தங்களுடைய தந்தையினுடைய அன்பிலிருந்து விலகி போய், எப்படியாவது ஒரு நாள் என்னை தந்தை மன்னிக்க மாட்டாரா, என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த எண்ணூறு பாக்கோவும் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள், தேடிக்கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த எண்ணூறு பாக்கோவும் வந்திருந்தாங்க. அந்த எண்ணூறு பாக்கோவையும் இந்த அப்பா பார்க்கிறாரு. அதுல தன்னுடைய மகன் யார் என்று கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிற்பாடு அந்த பையனோடு சென்று மகிழ்வோடு வாழுகின்றார் அந்த தந்தை. அன்பிற்குரியவர்களே, இன்று மன்னிப்பிற்காக மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மனங்கள் ஏராளம். மீண்டுமாக என் தந்தை என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? மீண்டுமாக என்னுடைய அப்பா அம்மா என்னுடைய மகனே என்னுடைய மகளே என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? மீண்டுமாக எனக்கு ஒரு வாய்ப்பு அன்பியத்திலோ அல்லது இந்த வாழ்க்கையிலோ கொடுக்கப்பட மாட்டாதா? மீண்டுமாக இந்த நிறுவனத்தில் நான் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாதா அப்படின்னு சொல்லி இன்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மனங்கள், தவித்துக் கொண்டிருக்கின்ற மனங்கள், உடைந்து போய் அழுது கொண்டிருக்கின்ற மனங்கள் ஏராளம் ஏராளம். அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மை பார்த்து தந்தையாகிய கடவுள் சொல்லுகிறார், நான் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராயிருக்கிறேன். உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம், உன்னுடைய நண்பர்கள் உன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம், உன்னுடைய நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ள உன்னை மறுக்கலாம். அன்பிற்குரியவர்களே, உன்னை நான் ஏற்றுக்கொள்ள தயாராயிருக்கிறேன். இன்றைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்ட அந்த வாசகத்தை நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருவோம். இஸ்ரேல் மக்கள் எத்தனை ஆண்டு காலமாக அந்த பாலைவனத்திலே நடந்து கானா தங்களுடைய கானான் தேசத்தை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்க கேட்டிருப்போம். எத்தனை ஆண்டுகள்? நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் நடந்தாங்க. பக்கத்து நாடுதான், ஈஸியா போயிருந்திருக்கலாம். ஏன் அவர்களால எளிதில் அந்த நாட்டை அடைய முடியவில்லை? அவர்கள் செய்த பாவம். கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள், மோசேக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள், நீதி தலைவர்களுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். இந்த பாவத்தின் காரணமாக அவர்களால் எளிதில் அந்த நாட்டை அடைய முடியவில்லை. ஆனால் கடவுள் அவர்களை விட்டுவிடவில்லை.
அவர்களை ஏற்றுக்கொள்கிறார். அவர்கள் செய்த பாவங்களை, குற்றம் குறைகளை அனைத்தையும் மன்னித்து, உனக்கு தந்தையாக நான் இருக்கிறேன், என்னுடைய மகனாக மகளாக இஸ்ரவேலே நீ இருக்கிறாய், உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி அவர்களை ஏற்றுக்கொள்கிறார், உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அந்த உடன்படிக்கையின் காரணமாகத்தான் இன்று அவர்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடுகிறார்கள் என்று நாம் முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்கிறோம். மீண்டுமாக கடவுளிடம் ஒப்புரவாகிறார்கள். தங்களுடைய உறவு நிலையிலிருந்து பிரிந்த அவர் பிரிந்திருந்த அவர்கள் இந்த கானான் தேசத்திற்கு வந்து விட்டார்கள். வந்து தங்களுடைய உழைப்பின் பயனை உண்ணுகின்றார்கள். அந்த உழைப்பின் பல பலனை கடவுளுக்கு படைத்து அங்கே விருந்து கொண்டாடுகிறார்கள், கடவுளோடு ஒப்புரவாகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது அந்த முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராய் இருக்கிறார் என்பதை அது எடுத்து எம்புகின்றது. இரண்டாவது வாசகம், அதுல தூய பவுலடியார் சொல்லுகிறார், நாம் கடவுளோடு ஒப்புரவாட்டு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். புதிய இஸ்ரேல் மக்களே, நீங்களும் நானும் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி? யார் வழியாக? யார் வழியாக நாம் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் வழியாக, அவருடைய இறப்பின் வழியாக, அவர் சிந்திய இரத்தத்தின் வழியாக நீங்களும் நானும் பாவத்திலிருந்து கழுவப்பட்டு, நம்முடைய அந்த குற்றம் குறைகளிலிருந்து கழுவப்பட்டு கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகத்தில் யாரு சொல்றா? பவுலடியார் சொல்லுகிறார். நாம் அதற்காக கடவுளோடு இயேசு கிறிஸ்துவோடு இயேசு கிறிஸ்துவோட இரத்தத்தினால் ஒப்புரவாக்கப்பட்டிருப்பதால் மகிழ்ந்து களி கூறுவோம், மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஏனென்றால் தன்னுடைய ஒரே மகனை நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக தந்தையாகிய கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, இப்போ ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப எனக்கே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, விபத்துல அடிபட்டு எனக்கு ரத்தம் நிறைய போயிடுச்சு. இப்படி ரத்தம் அதிகமாக போகின்ற பொழுது யாருக்கு என்ன ரத்தம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்து ஏத்துவோம்? ஏதாவது விலங்கினுடைய ரத்தத்தை ஏத்துவோமா? கிடையாது. ஒரு ஆட்டுடைய ரத்தம், இல்ல ஒரு மாட்டுடைய ரத்தம், அல்லது வேறு விதமான குரங்குகளின் ரத்தம், இல்ல வேறு விதமான அனிமல்ஸுடைய ரத்தத்தை யாரையாவது கொண்டு வந்து ஏத்துவோமா? கிடையாது. யாருடைய ரத்தத்தை ஏத்துவோம்? மனுஷனுடைய ரத்தம். அதுவும் என் பிளட் குரூப்புக்கு எது சேருகிறதோ அந்த ரத்தத்தை கொடுத்துதான் நமக்கு அந்த உயிரை மீண்டுமாக கொண்டு வர முடியும். அன்பிற்குரியவர்களே, அதே போல பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த ரத்தங்கள், ஆட்டுக்கிடாய்களின் ரத்தமோ அல்லது மாடுகளின் ரத்தமோ அல்லது வேறு உயிரினங்களின் ரத்தமோ எல்லோருடைய பாவத்தையும் முழுமையாக கழுவி அவர்களை தூய்மையாக்கவில்லை. ஒரு மனிதனுடைய பாவத்தை கழுவி தூய்மையாக்க ஒரு மனிதனுடைய ரத்தம் தேவைப்பட்டது, இறைவனுடைய ரத்தம் தேவைப்பட்டது. இறைமகன் இயேசு கிறிஸ்து தான் அந்த ரத்தத்தை கொண்டு, அவருடைய தன்னுடைய ரத்தத்தை கொண்டு நம்முடைய பாவத்தை கழுவி தூய்மையாக்கி நமக்கு உயிரளித்துக் கொண்டிருக்கிறார். அதனால உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டன, நீங்கள் மகிழ்வோடு இருங்கள் அப்படின்னு சொல்லி இரண்டாம் வாசகத்தின் வழியாக சொல்லுகிறார். இன்றைக்கு நற்செய்தி வாசகம் ரொம்ப அருமையான ஒரு வாசகம். அதுல இருக்கிற அப்பா மாதிரி எனக்கு அப்பா கிடைக்கணும், எனக்கும் ஒரு அப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேர் ஆசைப்படுவோம். அப்படித்தானே? அதுல இருக்கிற அப்பா மாதிரி இல்ல யாரா இருக்கலாம் அது மாதிரி அப்பா வேணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க? கொஞ்சம் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஐயோ, யாருக்குமே இந்த அப்பா வேணாமா? ஏங்க நல்லா மன்னிக்கிறாருங்க. திருப்பி வந்த அப்பா, திருப்பி வந்த பையனுக்கு என்ன பண்றாரு அவரு? மோதிரத்தை கொடுக்கிறாரு, காலணி கொடுக்கிறாரு, புதிய உடையை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? விருந்து வைக்கிறாரு. அப்ப யாருக்கெல்லாம் இது மாதிரி அப்பா வேணும்? மறுபடியும் யாருமே கை தூக்க மாட்டேங்கிறீங்க பாருங்களேன். அப்ப உங்களுக்கெல்லாம் அப்பா வேணாம், கண்டிக்கிற அப்பா தான் வேணும். என்ன கண்டிக்கிற தண்டிக்கிற, நீ என் பையனே இல்லை, விறுவிறுன்னு போயிட்டு கிணத்துல தண்ணி இறைச்சு மேல ஊத்திட்டு என்ன உன்னை நான் தலைமுழுகிட்டேன், இனிமே எனக்கு உனக்கு எந்த உறவும் கிடையாது போடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழைய படத்துல எல்லாம் பாக்குற ஒரு அப்பா தான் வேணும். இல்ல இல்ல அன்பிற்குரிய நம்ம எல்லாருக்குமே இந்த அப்பா வேணும். உங்களுக்கு எனக்கும் அந்த அப்பா இருக்கிறாரு, உங்களுக்கும் எனக்கும் அந்த அப்பா இருக்கிறாரு. எல்லாவற்றையும் புதிதாக கொடுக்கின்ற, நான் மனம் உடைந்து அப்பாவுக்கு எதிராக நான் பாவம் பண்ணிட்டேன், அப்பாவுக்கு எதிராக நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய தவறை நான் உணர்ந்து வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற, மீண்டுமாக நம்முடைய உரிமையை கொடுத்து நம்மை மேலே உயர்த்துகின்ற ஒரு அப்பா இருக்கிறாரு. அந்த அப்பா தான் இங்க தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஏசப்பா, நம்முடைய தந்தையாகிய கடவுள். ஒவ்வொரு முறையும் நாம ஜெபிக்கின்றோமே, தந்தையாகிய கடவுளே, விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று ஜெபிக்கின்றோமே, அந்த தந்தை உங்களுக்காகவும் எனக்காகவும் இருக்கிறார். இந்த தந்தை பாசத்தை பார்க்கிறாரே ஒழிய பாவத்தை பார்ப்பது கிடையாது. உடைந்த மனதை பார்க்கிறாரே ஒழிய அந்த உடைத்த அந்த அந்த செயல்களை அவர் பார்ப்பது கிடையாது. அவருடைய மனதை உடைத்த அந்த செயல்களை அவர் பார்ப்பது கிடையாது. உடைந்து போய் திரும்பி வருகின்றோமே, அந்த உடைந்த மனதை பார்க்கிறார். அவர் பாசத்தை பார்க்கிறார், பாவத்தை பார்ப்பது கிடையாது. அன்பிற்குரியவர்களே, ஆனா மனிதர்களாகிய நாம நிறைய நேரங்கள்ல எதை பார்ப்போம் அப்படின்னோம்னா இந்த குற்றத்தை தான் பார்ப்போம். அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், இவ என்ன பண்றா, அவ என்ன பண்றா, அவன் அன்னைக்கு என்ன பண்ணா, இவ இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு லிங்க் போடுவோம். லிங்க் போட்டு அன்னைக்கு அவன் அப்படி பண்ணா இன்னைக்கும் இவன் இப்படித்தான் பண்ணுவான், இவன் கெட்டவனா தான் இருப்பான், நல்லவனாவே மாற மாட்டான். அன்னைக்கு அவ அப்படி பண்ணா இன்னைக்கும் இவ இப்படித்தான் பண்ணுவா, இவ மாறவே மாட்டா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் பிறரை முத்திரையிடுபவர்களாக இருப்போம். அவங்க மாற நினைத்தாலும் அவர்களை மாறவும் விடுவது கிடையாது, வாழவும் விடுவது கிடையாது. சொல்லி சொல்லி அந்த புண்ணை திருப்பி பெருசாக்கி பெருசாக்கி அந்த புண்ணை சுரண்டி சுரண்டி அந்த புண்ணை காயத்தை ஆற விடாம, அவங்களுடைய மனதை ஆற விடாம எப்போதும் நீ அன்னைக்கு அப்படித்தானே பண்ண, அவ்வளவுதான். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல அப்பா அந்த பிரிந்து போயிருந்த மகன், உதறி சென்றிருந்த அந்த மகன் எல்லாவற்றையும் வீணாக செலவழித்த அந்த மகன் திரும்பி வருகின்ற பொழுது அவனை என்ன பண்றாரு? வாரி அணைத்து முத்தமிட்டு அவனை ஏற்றுக்கொள்கின்றார். அவர் ஒதுக்கல, நீ ஏன்டா அப்படி பண்ண, ஏன் இப்படி இந்த செல்வத்தை எல்லாம் அழிச்சிட்டு வந்த, என் உயிர் என்னுடைய மானத்தை எல்லாம் நீ வாங்கிட்ட, எங்கெங்கேயோ வாழ்ந்து தா தாறுமாறா வாழ்ந்து என் மானத்தை வாங்கிட்ட, என் மரியாதையை வாங்கிட்ட, அதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்லக்கூடியது, என் மானத்தை வாங்கிட்ட, மரியாதை போச்சு, என்னுடைய சொசைட்டியில் உள்ள ஸ்டேட்டஸ் போச்சு, அந்தஸ்து போச்சு, இனிமே உன்னையெல்லாம் நீ மகனே வர முடியாது, உன்னை ஏத்துக்கவே மாட்டேன்னு அப்படின்னு சொல்லி தொடத்துகின்ற அந்த சூழல்ல அங்க இருக்கிற அந்த அப்பா எல்லாத்தையும் பார்க்காம மீண்டுமாக அந்த பையனை ஏற்றுக்கொள்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஆனா இன்னொருத்தன் இருக்கான். யார் அவன்? இன்னொருத்தன் இருக்கான் அந்த குடும்பத்துல. யார் அவன்? பெரிய பையன். அவன் சொல்றான், அந்த அப்பா பாசத்தை பார்த்தாரு, பாவத்தை பார்க்காம இந்த பையன் பார்க்கறான். எதை பார்க்கறான்? பாவத்தை பார்க்கறான். அவன் சொல்றான், இந்த பையன் விபச்சாரத்துல விபச்சாரிகளோடு சேர்ந்து உம்முடைய சொத்துக்களை அழித்த அந்த பையன், உம்முடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் விரயமாக்கி அந்த பையன் வந்திருக்கிறான்னு சொல்லி நீ கொண்டாடுறியே அப்படின்னு சொல்லி அவன் சுட்டி காட்டுகிறான் அவனுடைய பாவத்தை. அவன் ஏற்றுக்கொள்ள அங்க மறுக்கிறான். நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையிலே நாம பண்ணக்கூடிய தவறு இதுதான். ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த பாவத்தை சுட்டிக்காட்டி மீண்டுமாக உடைத்து அவர்களை மீண்டுமாக அந்த உறவுகளை இணைக்காமல் அந்த உறவுகளை துண்டித்து போட்டு விடுகிறோம். தேவையில்லாத குற்றப்பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் அவனை பார்க்கின்ற பொழுது அதையே சொல்லி சொல்லி பிறரை காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற செய்தி, நீங்களும் நானும் காயப்படுத்தாமல் மனம் வருந்தி ஒருவர் வருகின்ற பொழுது, மனம் திருந்தி ஒருவர் வருகின்ற பொழுது அந்த மனதை மீண்டும் உடைத்து விடாமல் அந்த உறவுகளை புதுப்பிக்கின்ற முயற்சியில ஈடுபட்டு மகிழ்ந்து கொண்டாட அழைப்பு விடுக்கின்றார். எப்போ நாம குற்றத்தை பார்த்து குற்றத்தை சொல்லிக் கொண்டே இருக்கின்றோமோ அப்போது அந்த குடும்பத்துல மகிழ்ச்சியாகவோ நிம்மதியாகவோ சமாதானமாகவோ வாழ்ந்துவிட முடியுமான்னு கேட்டா வாழ்ந்துவிட முடியாது. என்னுடைய மகன் ஒரு தவறு செய்து விட்டான் என்று காலையில ஒரு தவறு செஞ்ச மகனை காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் வரைக்கும் திட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார் என்றால், ஒரு தாயும் ஒரு தகப்பனும் திட்டிக்கொண்டே இருந்தால் அந்த குடும்பத்துல சம அமைதி சமாதானம் நிலைத்திருக்க முடியுமா? முடியாது. மனைவி ஏதோ ஒரு சொல் சொல்லிவிட்டார் என்பதற்காக கணவன் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அதையே சொல்லிக்கொண்டு அதை நினைத்தே திட்டிக் கொண்டு இருந்தார் என்றால் அந்த குடும்பம் அமைதியாக சமாதானமாக இருக்க முடியுமா? முடியாது. அங்க மகிழ்ச்சி இருக்க முடியுமா? முடியாது. கணவன் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டார் என்பதற்காக காலையிலிருந்து மாலை வரைக்கும் அதையே நினைத்துக் கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு அதையே சொல்லிக்கொண்டு மாலையில் வந்த கணவனிடம் நீ அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லி திருப்பி மறுபடி திட்டிக் கொண்டு இருந்தா அந்த குடும்பத்துல நைட்டு உறக்கம் நல்ல ஒரு உறக்கம் கிடைக்குமா? நிம்மதியான உறக்கம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ அன்பிற்குரியவர்களே, மனம் உடைந்து வருகின்ற பொழுது, மனம் மாறி வருகின்ற பொழுது நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அங்கு மகிழ்ச்சி திரும்ப வரும். அது மட்டுமல்லாமல் இழந்து போன சந்தோஷம் மீண்டுமாக அங்கே கிடைக்கும், மீண்டுமாக உறவு புதுப்பிக்கப்படும். அன்பிற்குரியவர்களே, இத்தகைய செயல்களை செய்யத்தான் இறைவன் இன்று நம்மை அழைக்கிறார். குறைகளை பார்க்க வேண்டாம், குறைகளை சொல்லி பிறரை இழிவுபடுத்த வேண்டாம். பிறரை இழிவுபடுத்துகிறோம் என்றால், குறைகளை சொல்லி பிறரை இழிவுபடுத்துகிறோம் என்றால், அவர்கள் செய்கின்ற தவறுகளை சொல்லி நாம் இழிவுபடுத்துகிறோம் என்றால் நம்மை நாமே கடவுளாக்கி கொள்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஏன்னா இங்க தூய்மையானவங்க யாருமே கிடையாது இல்லையா? கடவுளை தவிர தூய்மையானவங்க யாருமே கிடையாது. அந்த தந்தை இரண்டு பேருக்குமே அன்பு செய்கிறார். பாவம் செய்து தன்னை உதறிவிட்டு சென்ற வந்த மகனையும் சரி, இப்பொழுது வரமால் வராமல் வீட்டுக்குள்ள வராமல், நான் தான் நான் வந்து இப்படி நல்லவனா இருந்தனே, ஏன் இப்படி என்னை எப்படி பண்றீங்க, இப்படி பண்ணீங்க, அவனை ஏன் ஏற்றுக்கொள்றீங்க அப்படின்னு சொல்ல அந்த மகனையும் சரி, ரெண்டு பேரையுமே சமமாக பார்த்து அன்பு செய்கிறார் க தந்தை. அதே போலதான் கடவுள் நம் எல்லோரையுமே சமமாக பார்த்து அன்பு செய்கிறார். நாமும் ஒருவரை தாழ்வாக ஒருவரை உயர்வாக எண்ணி அவர்களை கீழே போட்டு நசுக்காமல் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வோம். அதே போல குற்றங்களை பார்க்காமல் நிறைகளையும் தொடர்ந்து பார்ப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து நாம் நிம்மதியோடும் மன மகிழ்வோடும் வாழுகின்ற நல்ல மனத்தை, ஏற்றுக்கொள்ளுகின்ற மனத்தை தந்தருள வேண்டி இந்த திருப்பலியில ஜெபிப்போம். நம் இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.